Hello everyone, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ப்ளவுஸ் எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் ப்ளவுஸ் எப்படி நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் 19.5 12 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன் இல்லையா? இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே நான் ப்ளவுஸ்லேருந்து அளந்து எடுத்து போட்ட மெஷர்மெண்ட்டு. அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு 1 2 1 2 அப்படின்னு சொல்லி சில மெஷர்மெண்ட் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பேன். இது எல்லாமே வந்து நம்ம தையலுக்கு ஆட் பண்ணுற மெஷர்மெண்ட். இந்த மெஷர்மெண்ட்லாம் வந்து எல்லாருக்குமே காமன். இந்த மெஷர்மெண்ட்டை நல்லா பார்த்துக்கோங்க. மார்பு சுற்றளவுக்கு 1 இன்ச் நம்ம ஆட் பண்ணணும். பின் உயரத்துக்கு 2, முன் உயரத்துக்கு 1, பட்டிக்கு 2, கழுத்தகலம் வந்து 2.25 எல்லாருக்குமே காமன் தான். இதுக்காக நம்ம தனியாக மெஷர்மெண்ட் எடுக்க போகிறதில்ல. தோள்பட்டைக்கு 3/4 இன்ச்சு, முன் கழுத்து உயரத்துக்கும் பின் கழுத்து உயரத்துக்கும் 1/4 இன்ச்சு, ஆம்கோல் வந்து 5.25 5.5. எப்படி கழுத்து அகலம் 2.25 போல் ஆம்கோல் 5.25 5.5 எல்லாருக்குமே காமனு. கை நீளம் வந்து 1.5, கை சுற்றளவு 1.5. இது எல்லாமே தான் நம்ம தையலுக்கு ஆட் பண்ணுற மெஷர்மெண்ட். இது எல்லாருக்குமே காமன். நீங்கள் யாருக்கு தைச்சாலுமே ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டியது அவங்களோட ப்ளவுஸ் அளவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் ஆட் பண்ணுற பாயிண்ட்ஸ் எல்லாமே இந்த 1 இன்ச்சு 2 இன்ச்சு இது எல்லாமே ஆட் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி சைடில் ஈக்குவல் டு போட்டு அதுக்கப்புறம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் வந்து பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட். நம்ம கிளாத்தில் மார்க் பண்ணும்போது யூஸ் பண்ணுற மெஷர்மெண்ட். இதில் நான் சொன்ன மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. கழுத்து அகலமும் ஆம்கோல் உயரமும் எல்லாருக்குமே காமன். 2.25 5.25 5.5 எல்லாருக்குமே காமன். இது நம்ம தனியாக மெஷர்மெண்ட் எடுக்க முடியாது. இப்போது நம்ம ப்ளவுஸ் பிட் பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது 1 மீட்டர் கிட்ட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப லீனாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு 80 பாயிண்ட்டே போதும். ஓரளவுக்கு கொஞ்சம் பாடியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் 1 மீட்டர், அதுக்கு மேலே 1.25 மீட்டர் அந்த மாதிரி தேவைப்படும். ஹேண்ட்லாம் வந்து பெருசாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்கள்ட்ட 1.25 மீட்டர் எனக்கு தேவைப்படும்னு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 1 மீட்டரில் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடலாம். 80 பாயிண்ட்டெல்லாம் கண்டிப்பாக நம்மளால் தைக்க முடியாது கை பெருசாக இருந்ததுன்னா. இப்போது நான் இந்த மாதிரி ஒரு கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற காட்டன் பிட்டு, சாதாரணமாக தைக்க கொடுப்பாங்க காட்டன் பிட் ப்ளவுஸு, அதுதான் இது. இதில் வந்து கரை பகுதி நான் காட்டுறேன் இல்லையா, இது வந்து கரை பகுதி. இதை தான் வந்து நம்ம மடித்து போடணும். ஃபஸ்ட்டு ஒரு கிளாத்தை எடுத்து அது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். அதை வந்து கரை பகுதியில் மேலே போட்டு நம்ம மடிக்கணும். மடிச்சுட்டு நம்ம சும்மா மடித்து போட முடியாது இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு நம்ம மார்பு சுற்றளவு வந்து டிவைட் பண்ணி வச்சுருப்போம். நம்ம மார்பு சுற்றளவுக்கு மட்டும் அளவை எடுத்துட்டு 2 இன்ச்சு ஆட் பண்ணிவிட்டு அதை 2ஆக வகுத்து வச்சுருக்கணும். அதை தான் நம்ம வந்து இங்கே மார்க் பண்ணணும். இதே போல் கரை பகுதியை மேல் பக்கமாக பார்த்து மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு அந்த நீட்டுக்கு நான் வச்ச இன்ச் டேப்பை காட்டுறேன்ல, எனக்கு வந்து 11ன்னு வந்தது. அந்த 11 நான் இதில் வந்து மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணால் நம்ம பாயிண்ட்லாம் வைக்க முடியாது. அந்த நம்ம மடித்து போட்டது ஃபுல்லாகவுமே 11 இன்ச்சுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க.
நம்ம எப்பயுமே கரை பகுதியை தான் மேலே மடித்து போடணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பின் உயரம் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு கீழே இருந்து இந்த பக்கமாக இன்ச் டேப்பை வச்சு நான் மார்க் பண்ண மாதிரியே பின் உயரம் ஆட் பண்ணி போட்டிருப்பீங்கள்ல, அந்த மெஷர்மெண்ட்டை தான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும். ஒரு 2-3 பாயிண்ட் நீங்கள் ஒரே மெஷர்மெண்ட் கணக்குப்படி வச்சுட்டு நீங்கள் லைன் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரும். இதுதான் வந்து பின் உயரம் நம்ம மார்க் பண்ணுற முறை. செகண்ட் பார்த்திங்கன்னா நம்ம முன் உயரம் வந்து மார்க் பண்ணணும். பின் உயரம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எடுத்து பாயிண்ட் வச்சுட்டு இந்த மாதிரி லைன் ஜாயின் பண்ணிவிடுவோம். முன் உயரம் வந்து நம்ம பின் உயரம் எடுத்து கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பாயிண்ட்லேருந்து தான் நம்ம முன் உயரம் எடுக்கணும். இந்த பின் உயரம் முன் உயரம் எல்லாம் உங்களோட நோட்லேயே நீங்கள் கரெக்டாக எழுதியிருப்பீங்க. நான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு நம்ம அளவு எடுக்கிறது எப்படி, அதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணுறது எப்படின்லாம் சொல்லிட்டு தான் இதை சொல்கிறேன். அதனால் உங்களோட நோட்டில் என்ன மெஷர்மெண்ட் போட்டிருக்கீங்களோ அதை எடுத்துகிட்டு வந்து நான் மார்க் பண்ணுற மாதிரியே உங்களோட கிளாத்தில் மார்க் பண்ணிக்கோங்க. பின் உயரம் மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு முன் உயரமும் நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கழுத்து அகலம் மார்க் பண்ணணும். பின் உயரமும் முன் உயரமும் நம்ம முடிச்சாச்சு. கழுத்து அகலத்துக்கு பார்த்திங்கன்னா நான் 2.25 எல்லாருக்குமே காமன் சொல்லியிருப்பேன்ல, அதை வந்து பின் உயரம் கோட்லேருந்து நம்ம பாயிண்ட் வச்சு 2.25 மார்க் பண்ணணும். அந்த பாயிண்ட்லேருந்து தோள்பட்டை அளவு என்ன இருக்குதோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது தோள்பட்டைக்கு ஒரு பாயிண்ட் வச்சோம் இல்லையா, அந்த பாயிண்ட்லேருந்து ஆம்கோல் உயரம் நான் சொல்லியிருப்பேன் 5.25 5.5 எல்லாருக்குமே காமன் சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் வந்து 5.25 ரைட் சைடில் வந்து 5.5 வச்சுக்கோங்க. கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, பொறுமையாக பார்த்து பண்ணுங்கள். நான் திருப்பி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு பின் உயரம், முன் உயரம், அதுக்கப்புறம் கழுத்தகலம் 2.25 காமன் சொல்லிட்டு சின்னதாக ஒரு பாயிண்ட் வச்சேன். அந்த பாயிண்ட்லேருந்து தோள்பட்டைக்கு வச்சேன். தோள்பட்டை வச்ச பாயிண்ட்லேருந்து 5.25க்கும் லெஃப்ட் சைடில் ஒரு பாயிண்ட்டும் ரைட் சைடில் 5.5க்கும் ஒரு பாயிண்ட் வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும் ஒரு லைனு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மடித்து போட்ட கரைப்பகுதி கிட்ட மேல் சைடும் லெஃப்ட் சைடில் 5.25 ரைட் சைடில் 5.5 இன்ச்சுக்கும் பாயிண்ட் வச்சுட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம ட்ரா பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நமக்கு கை வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்காக நம்ம இந்த மெஷர்மெண்ட்லாம் யூஸ் பண்ணி கட் பண்ணால் பர்ஃபெக்டாக வரும். இந்த விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ப்ளவுஸ் போர்ஷன் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியே ஃபீல் ஆகும். அதனால் நீங்கள் யாருமே அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிறத நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போது அந்த பாக்ஸ் கிட்ட அந்த சென்டர் பகுதியில் லெஃப்ட் சைடில் 1.25 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டும் ரைட் சைடில் 1 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டும் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும். இந்த பாயிண்ட் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ ஒரு கர்வ் போடுறேன் இல்லையா, அந்த கர்வுக்காக தான் இந்த பாயிண்ட் நம்ம வைக்கிறோம். இந்த பாயிண்ட் வைக்காமல் நான் உங்கள் கர்வ் போட்டோன்னா ரொம்ப இறக்கத்தில் கூட போட்டுருவோம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஏற்றி போடக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி பாயிண்ட் வச்சு நீங்கள் கர்வ் எல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் இது எல்லாமே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள்.
சரி வாங்க, இது வரைக்கும் போட்ட மெஷர்மெண்ட்டெல்லாம் திருப்பி ஒரு ரீகால் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸ் பிட்டை மடித்து போடுறோம். கரைப்பகுதி மேல் பக்கமாக இருக்க மாதிரி மடித்து போட்டுறோம். மடித்து போடும்போதே நம்ம எந்த மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மார்பு சுற்றளவை ஆட் பண்ணி டிவைட் பண்ணிப்போம் இல்லையா, அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பின் உயரம், முன் உயரம், கழுத்தகலம், தோள்பட்டை, அப்புறம் 5.25 5.5 எல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பின் கழுத்து உயரம் வந்து மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்தாண்ட ஓரத்தில் நான் சின்னதாக 1.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுருப்பேன். அது போல் நீங்களும் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பின் கழுத்து உயரத்துக்கு நம்ம பின் உயரம் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த போர்ஷனில் தான் வைக்கணும். நம்ம 2.25க்கு ஒரு பாயிண்ட் வச்சுருப்போம். அந்த 2.25லேருந்து பின் கழுத்து உயரம் நம்ம என்ன மார்க் பண்ணியிருந்தோமோ 7 இன்ச்சுன்னு எனக்கு வந்ததா, அதனால் நான் 7 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு கீழ்ப்பகுதியிலேருந்து 2.25 இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு சரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுட்டேன். அதே போல் முன் கழுத்து உயரமாக முன் போர்ஷனில் நம்ம மார்க் பண்ணணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பின் கழுத்து உயரத்தை பின் போர்ஷனில் மார்க் பண்ணியாச்சு. முன் கழுத்து உயரத்தை முன் போர்ஷனில் மார்க் பண்ணணும். எனக்கு என்ன அளவு வந்ததோ அந்த அளவை நான் இந்த மாதிரி டாட் வச்சுட்டு கீழ்ப்பக்கமாக நான் செக் பண்ணுவேன் பாருங்களேன். ஒரு 2.25 இன்ச்சுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம எப்படி பேக் சைடில் பின் கழுத்து உயரத்துக்கு கோடு போட்டோமோ அதே போல் முன் கழுத்து உயரத்துக்கும் நம்ம இந்த மாதிரி கோடு போட்டுக்கணும். யாரும் டிஸ்டர்பாக நினைக்காதீங்க, என்னோடய பாப்பா தான். நான் வாய்ஸ் கொடுக்கும்போது அவங்களே என் கூடயே சேர்ந்து கத்துறாங்க. ஸோ அதனால் டிஸ்டர்பாக இருந்தால் சாரி. இது போல் முன் கழுத்து உயரமும் பின் கழுத்து உயரமும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இதுலேயுமே சில பிரச்சனை வரும். நம்ம கழுத்துக்கு வந்து பா நெக்கும் கேட்பாங்க, ரவுண்ட் நெக்கும் கேட்பாங்க. நான் வைக்கிறேன் இல்லையா, பின் கழுத்து உயரத்தில் அந்த எண்ட்லேருந்து 1 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே அரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைப்பேன். நீங்களும் இதே மாதிரி பாயிண்ட் வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு கேர்வ் வந்து கழுத்துக்கு அந்த வளைவு கொண்டு வரோம்ல, அந்த வளைவு வந்து நமக்கு எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அழகாக வளைஞ்சு வரணும்னா இந்த மாதிரி மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. நான் போடுற மாதிரியே ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே கேப் கொண்டு வராமல் அரை இன்ச்சுக்கு அந்த கோடு மேலேயே வந்து பொறுமையாக அந்த பாயிண்ட் கிட்ட டச் ஆகி அப்படியே நீங்கள் வந்து வளைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம கழுத்து ட்ரா பண்ணும்போது வரையணும். அந்த நான் கட்டை மாதிரி போட்டிருக்கேன்ல, அதை தாண்டி வெளியில் போனால் கழுத்து வந்து ரொம்ப அகலமாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணாதீங்க. கழுத்து வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்துடும். எப்படி நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு நெக் வரைஞ்சோமோ அதே போல் பேக் சைடுக்கும் அரை இன்ச்சு அந்த கோட்டு மேலேயே வரைஞ்சிட்டு பொறுமையாக நீங்கள் இதே போல் நிறுத்தி நிதானமாக கொண்டு வந்து அந்த பாயிண்டில் டச் ஆகி அப்படியே அழகாக வளைச்சிக்க வேண்டியதான். நம்ம ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கும்போது தான் எல்லாமே நம்ம புதுசாக ஆரம்பிக்கிறோம், புதுசாக கற்றுக்குறோம். அதனால ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் மாதிரியே பாக்கட்டிங்கும் வரும். யாருமே வந்து பயப்பட வேண்டாம், புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வாட்டி நல்லா வீடியோவை பார்த்துட்டு உங்களோட ப்ளவுஸில் நீங்கள் நல்லாவே போட்டு பாருங்கள். மீதி மார்க்கிங் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகிடும்.
இன்றைக்கான Q&A பார்த்திங்கன்னா, நம்ம ஜென்ரலாக அளவெடுக்கிறத தவிர 2 பாயிண்ட் வந்து யாருக்கு இருந்தாலுமே அது காமன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதோட நேம் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.
நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா வீடியோ ஸ்டார்டிங்லேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், அதுக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.